Hi friends, Siragadikka Aasai serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரோமோ தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அருணும் அருணோட அம்மாவும் ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. திடீர்னு அவரோட முகம் மாறுது. என்னடா திடீர்னு ஒரு மாதிரி ஆயிட்ட அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ அருண் இருந்துட்டு, இல்லை முத்துவை பழி பழி வாங்குறதுக்கு ஏதாவது ஒரு வழி கிடைக்குமான்னு இருந்தேன், ஆனால் அவனா வந்து இப்போ என்கிட்ட தொக்கா மாட்டிக்கிட்டான் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னடா சொல்கிற அப்படின்னு. அம்மா உங்ககிட்ட நான் சொல்ல வேண்டாம்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன், வருத்தப்படுவீங்கன்னு தான் சொல்ல வேண்டாம்னு நினச்சேன், நீங்கள் ஏதாவது தப்பாக யோசிக்காதீங்க, நானும் சீதாவும் ஏற்கனவே ரெஜிஸ்டர் மேரேஜ் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு. டேய் என்னடா சொல்கிற, அவங்க வீட்டுக்கு தெரியுமா அப்படின்னு. முத்துவோட பொண்டாட்டிக்கு மட்டும் தெரியும் அப்படின்றாங்க. இப்போ எப்படிடா சமாளிக்க போற, தெரிஞ்சா காட்டு கத்து கத்துவானே அவன், இந்த கல்யாணத்தவே கேன்சல் பண்ணிடுவான்னு. பண்ணட்டும், அது அவங்களுக்கு தான் அவமானம். சீதா எப்படியும் என் பக்கம் தான் நிற்பா, ஏன்னா நாங்கள் ரெண்டு பேரும் உயிருக்கு உயிராக லவ் பண்ணுறோம். அந்த விஷயத்தை புரிஞ்சுக்காம இத்தனை நாள் இந்த கல்யாணத்தை இழுக்கடிச்சான்ல, அவனை கண்டிப்பாக நான் அவமானப்படுத்தாமல் விடவே மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. எதுக்குடா உன் லைஃப் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக நானே கூட அவன்கிட்ட இறங்கி போய் பேசினேன் அப்படின்னு. இது எப்போ நடந்துச்சு அப்படின்னு கோவப்படுறாரு. பின்ன பேசலனா இந்த கல்யாணம் இவ்வளோ சீக்கிரம் நடந்திருக்குமா, இறங்கி வந்திருப்பானா? அவன் அந்த பொண்ணோட வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு நினைக்கிறான், அவளுக்கு பிடிச்ச வாழ்க்கையை அமைச்சு கொடுக்கணும்னு நினைக்கிறான், மற்றபடி ஒன்றுமே இல்லை, நீ இதில் கோவப்படுறதுக்கெல்லாம் எதுவுமே இல்லை அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. சரிம்மா அப்படின்னு முத் நம்ம அருண் வந்து அவங்க அம்மா கிட்ட சொல்லிட்டாலும் கூட தனியாக வந்து அம்மாவோட மனசு கஷ்டப்படும், அம்மாவுக்கு தெரிஞ்சாலுமே கண்டிப்பாக இந்த விஷயத்த நம்மளை செய்ய விட மாட்டாங்க, முத்துவுக்கு சரியான பாடம் கற்றுக் கொடுத்தே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தனியாக போயிட்டு ஃபோன் பண்ணுறாங்க. ஃபோன் பண்ணும்போது முத்து இருந்துட்டு, சொல்லுங்க என்ன இருந்தாலும் வருங்கால சகலை ஆயிட்டீங்க நீங்கள் அப்படின்லாம் சொல்லிட்டு, நான் தான் ஏற்கனவே சகலை ஆயிட்டனே அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன சொல்கிறீங்க அப்படின்னு முத்து கேட்குறாரு. இல்லை நிச்சயம் ஆயிடுச்சுல, ஆல்மோஸ்ட் பாதி கல்யாணம் முடிஞ்ச மாதிரி தானே, அதை தான் சொன்னேன் அப்படின்றாரு. சரி சரி ஓகே அப்படின்ட்டு, என்ன என்னமோ எனக்கு மூணு பவுனு அப்புறம் சீதாவுக்கு பத்து சவரன் அப்படின்லாம் ஏதோ சொல்லிட்டு இருந்தீங்க, உங்களால் முடியுமா அப்படின்னு கேட்குறாங்க. ஏன் அப்படி கேட்குறீங்க, ஏன் எங்களால் முடியாது அப்படின்னு சொல்லிட்டு, நீ ஏன் கார் ஓட்டிக்கிட்டு இருக்க, அதுக்கு மேலே அவங்க பூக்கடை வச்சுருக்காங்க, எப்படி பத்து சவரன் நகை போடுறது, என் கழுத்துக்கு மூணு செயின் நகை போடுறதெல்லாம் நல்ல விஷயம்தான், இருந்தாலும் உங்களால் முடியாதுல்ல, நம்ம சக்திக்கு மீறி எதையும் பண்ணக்கூடாதுல்ல அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை நாங்கள் கண்டிப்பாக பண்ணிடுவோம், நீங்கள் என்ன அவ்வளோ கேவலமாக நினச்சிட்டிங்களா அப்படின்லாம் சொல்லிட்டு முத்து கொஞ்சம் அவங்க கிட்ட திமிரா பேசுகிறாங்க, கெத்தாக பேசுகிறாங்க. அப்போது நீங்கள் பண்ணிடுவீங்க, எங்கள் சொந்தக்காரங்க கிட்ட நாங்கள் அப்படி சொல்லிக்கலாமா அப்படின்னு கேட்குறாங்க. ஆ நீங்கள் தாராளமாக சொல்லிக்கலான்னு, ஆனால் நாங்கள் நீங்கள் அவ்வளோ போடுறீங்கன்னு சொன்னதுக்கப்புறம் கம்மியாக போட்டிங்கன்னா எங்களுக்கு அசிங்கமாக போயிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் அது போட்டால் தான் உங்களுக்கு இந்த கல்யாணம் நடக்குமா, இல்லாட்டினா கல்யாணம் வேண்டாமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என்ன முத்து நீங்களும் எல்லாரும் மாதிரி பேசிகிட்டு இருக்கீங்க, நீங்கள் இதெல்லாம் புரிஞ்சுக்குவீங்கன்னு நினச்சேன், நாலு பேரில் கண்டிப்பாக கேட்பாங்கல்ல, இப்போ எங்கள் சொந்தக்காரங்க பொண்ணு வீட்டில் என்ன செய்கிறாங்க அப்படின்னு கேட்பாங்க, எனக்கு மூணு சவரன் நகை போடுறேன்னு சொல்லியிருக்காங்க, சீதாவுக்கு பத்து சவரன் நகை போடுறேன்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னு நான் சொல்லணும்ல அப்படின்ட்டு, நீங்கள் சொன்னதை நான் சொல்லணும் தானே அப்படின்றாங்க. ஆமாம் சொல்லணும்ன்ட்டு சொன்னதுக்கப்புறம் அது வரலன்னா என்னப்பா நீ அப்படி சொன்ன, இவங்க இப்படி பே ப கம்மியாக பண்ணுறாங்கன்னு நக்கலாக பேசுவாங்கல்ல, அது உங்களுக்கும் தானே அவமானம் அப்படின்றாங்க.
நீங்கள் ஏன் அப்படி சொல்கிறீங்க? அவங்க ஏதோ அவங்களால முடிஞ்சதை போடுறேன்னு சொன்னாங்க, அதை பற்றி எனக்கு எந்த கவலையும் இல்லை. நீங்கள் எதுவுமே போட வேண்டாம்னு நீங்கள் சொன்னீங்கல்ல, அந்த பெருந்தன்மையாக பேசின விஷயத்த சொல்லுங்கள் சார், நீங்கள் ஏன் இதெல்லாம் சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு, சரி நான் வச்சுட்டுமா, நீங்கள் எதிர்பார்க்கலனாலும் எங்கள் பிள்ளைக்கு நாங்கள் என்ன போடணுமோ அதை அங்கே போட்டுருவோம், ஆனால் நீங்கள் அதை எதிர்பார்க்கக்கூடாதுங்கிறத தான் நான் சொல்கிறேன். நீங்கள் தான் பெரிய மனுஷனாச்சே, ரொம்ப ரொம்ப பெருந்தன்மையான மனுஷனாச்சே, அப்போ நான் வச்சிடட்டா அப்படின்னு முத்து பயங்கரமாக டீஸ் பண்ணிட்டு ஃபோனை வச்சிடுறாரு. அருணுக்கு திரும்பவும் நோஸ்கட்டு. முத்துவை அசிங்கப்படுத்தணும், ஏதாவது ஒருத்தரை கேட்க வைக்கணும், அவர் அதை அவ்வளோ நகையை ரெடி பண்ண மாட்டார் அப்படின்லாம் இவங்க நினச்சிக்கிட்டு எதோ பேசி பார்த்தாரு. ஆனால் முத்து அந்த பேச்சு எதுக்குமே இடம் கொடுக்காம, நீங்கள் ஏன் அதை எதிர்பார்க்குறீங்க, எங்கள் இஷ்டம் நாங்கள் போடுறது போடாதது தானே சொன்னீங்க, அப்புறம் என்ன அப்படிங்கிற மாதிரி பேசி அப்படியே க்ளோஸ் பண்ணி விட்டுட்டாரு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம ரோஹிணியை பயங்கரமாக டார்ச்சர் பண்ணிக்கிட்டு இருக்கிற அந்த பிஏவை பார்த்து பேசணும்னு சொல்லி ரோஹிணி கிளம்புறாங்க. எங்கே போகிற, ஆஃபீஸ் தானே போகிற, நானும் உன் கூட வரேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மனோஜ் கேட்குறாரு. இல்லை நான் இப்போ வந்து நம்ம ஷாப்புக்கு போகல, அதாவது ஸ்டோருக்கு போகலை, நான் முக்கியமான ஒரு கிளைண்ட்டை பார்க்க போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன நீ என்ன வந்து உன் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணலன்னு கேட்குற, ஆனால் நீ மட்டும் உன் இஷ்டத்துக்கு எங்கனாலும் போகிற அப்படின்னு. எனக்கு காசு வேணும்ல, நான் கடன் வாங்கியிருக்கேன் ரெண்டு லட்ச ரூபா, அதை நான் திருப்பி கொடுக்கணும் தானே அப்படின்றாங்க. எதுக்கு ரெண்டு லட்சம் வாங்கினேன், ஒரு லட்சம் தான் நான் அம்மா கிட்ட கொடுக்கணும் அப்படின்னு. ஓ ஒரு லட்சம் தான், அதுதான் நான் அப்படி சொல்லிட்டேன் அப்படின்றாங்க. என்ன சொல்கிற நீ, எனக்கு புரியலையே அப்படின்னு. இல்லை ஏற்கனவே ஒரு லட்சம் கடன் வாங்கி தான் அந்த நகையை வாங்கினேன், அவங்களுக்கு கொடுக்கணும்ல, அதுக்காக தான் நான் அப்படி சொல்லிட்டேன்னு சொல்லிட்டு எது ஏதோ சொல்லி மழுப்புறாங்க. ஆனால் ரெண்டு லட்சம்னு சொன்னதே கரெக்டாக தான் இருந்திருக்கும், வித்யா கிட்டேயே ரெண்டு லட்சம் வாங்கினேன் அப்படிங்கிறத தான் நான் அப்படி சொன்னேன்னு சொல்லிட்டு அப்படி இப்படின்னு சமாளிச்சிடுறாங்க. இப்போ சரி நீ போயிட்டு வா, ஏதோ வளர்ற, உனக்கு மைண்டு சரியில்லை போல இருக்கு, நம்ம எங்கேயாவது ஈவினிங் வெளியில் போகலாம், நீ சீக்கிரமா வா அப்படின்னு சொல்லி அனுப்புகிறாங்க. சரி மனோஜ் அப்படின்ட்டு. இப்போ ரோஹிணி பார்த்தீங்கன்னா அந்த பிஏவை பார்க்கறதுக்காக போகிறாங்க. அவர் பயங்கர கோவமாக உட்காந்துட்டு இருக்காரு. என்ன நீ இது இதுதான் உன்னோட ஃபங்க்சுவாலிட்டியா, சீக்கிரமா எல்லாம் வர முடியாதா உன்னால, உனக்காக நான் எவ்வளோ நேரம் காத்துட்டு இருக்கிறது, பணத்தோட வந்தால் கூட பரவாயில்ல அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாரு, நான் பணத்தோடலாம் வரல, என்னால் அவ்வளோ பெரிய அமௌண்ட் ரெடி பண்ண முடியாது அப்படின்றாங்க. அப்போ விடு, இப்போவே நான் முத்து கால் பண்ணுறேன் அப்படின்னு ஃபோன் எடுக்கிறாரு. இல்லை நீங்கள் அந்த மாதிரிலாம் எதுவும் பண்ணிடாதீங்க, தயவு செஞ்சு ப்ளீஸ் அப்படின்னு கெஞ்சுறாங்க நம்ம ரோஹிணி. நீ கெஞ்சுறது கூட கேட்க நல்லா தான் இருக்குது, அப்போ நான் மறுபடியும் பண்ணுறேன்னு சொல்கிறேன், நீ கெஞ்சு அப்படின்னு சொல்கிறாங்க. ப்ளீஸ் உனக்கு என்னதான் பிரச்சனை, ஏன் என் வாழ்க்கையில் இவ்வளோ பிரச்சனை கொடுக்குற, டார்ச்சர் பண்ணுற அப்படின்லாம் சொல்லி கேட்குறாங்க. இந்த கேள்வியை நீயும் என்கிட்ட பல தடவை கேட்டுட்ட, இதுக்கான பதிலை நான் உங்ககிட்ட பல தடவை சொல்லிட்டேன், திரும்பவும் இதை பற்றி நான் பேச விரும்பலை அப்படின்னு சொல்கிறாங்க. சரி டு பி ஹானஸ்ட், நீ வந்து நான் பத்து லட்ச ரூபா பணத்தை கொடுத்தேன்னா நீ விலகி போயிடுவல்ல, இனி என்கிட்ட எந்த தொல்லையும் பண்ண மாட்டேல்ல, நிஜமாவே நீ சொல்லு, ஹானஸ்ட்டாக சொல்லு அப்படின்றாங்க. இப்போ வரைக்கும் நான் அந்த ஐடியாவில் தான் இருக்கேன், நீ அந்த பத்து லட்சத்துக்கும் ஏதாவது டிமிக்கி கொடுக்கணும்னு நினச்சின்னா கண்டிப்பாக நான் வேறு ஏதாவது பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு. சரி இன்னொரு விஷயத்த சொல்லு, நீ சிட்டி கூட சேர்ந்துக்கிட்டு தானே என்ன எல்லா விதத்திலுமே டார்ச்சர் பண்ணிக்கிட்டு இருந்த அப்படின்னு. சேச்சே நீயா ஒரு க கதை எழுதி அதுக்கு நான் வந்து பை டைரக்டர் அப்படின்னு சொல்லிட்டு என் பேரை போட்டினா அதுக்கு நான் ஒன்றும் பொறுப்பாக முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. சரி ஓகே, நான் பணத்தை ரெடி பண்ண முடியலன்னா உனக்கு ஃபோன் பண்ணுறேன்னு, பணத்தை ரெடி பண்ண முடியலன்னா எனக்கு நீ சொல்லவே சொல்லாத, நானே புரிஞ்சுக்கிறேன், பணத்தை ரெடி பண்ணிட்டா சொல்லு, ஒரு பர்டிகுலர் டைம் தான், நீ அந்த டைமை என்கிட்ட சொல்லிட்டு போய் இப்போவே அப்படின்றாங்க.
ஒரு மூணு மாதம் அப்படின்றாங்க. வாய்ப்பே இல்லை, அவ்வளோ நாள்லாம் நான் வெயிட் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி எப்போ வேணும் உனக்கு அப்படின்னு. மினிமம் டென் டேஸ் அப்படின்றாங்க. பத்து நாளைக்குள்ளே என்னால் எப்படி ரெடி பண்ண முடியும் அப்படின்றாங்க. நீ ரெடி பண்ணி தான் ஆகணும், இல்லாட்டினா உனக்கு வேறு ஆப்ஷனே இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவர் அங்கேருந்து கிளம்பி போயிடுறாரு. இவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருந்ததை நம்ம முத்து வந்து அந்த வழியே போகும்போது பார்த்துடுறாரு. எதுக்காக பார்லரம்மா இந்த பொறுக்கி கூட பேசிகிட்டு இருக்கணும், இந்த ஆளை கண்ணில் பட்டாலே அவனுக்கு போட்டு தள்ளணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தான், அந்த அளவுக்கு இவன் மேலே கோவம் இருக்குது அப்படின்லாம் சொல்லிட்டு முத்து மைண்டில் நினச்சிக்கிட்டு சீ கருமம் அப்படின்ற மாதிரி போயிடுறாங்க. வீட்டுக்கு வரட்டும் பேசிக்கலாம் அப்படின்ட்டு. ஆனால் மனசு தாங்கலை நம்ம முத்துவுக்கு. என்னதான் ரோஹிணியை பிடிக்கல அப்படின்னாலும் கூட ஏதாவது பிரச்சனையில் மாட்டிக்க வேண்டாம், அவன் ஆள் சரியில்லாதவன் அப்படின்னு யோசிச்சுட்டு வந்து காரு நிறுத்துறாரு பக்கத்தில். முத்து நீங்கள் எங்கே இங்கே அப்படின்னு கேட்குறாங்க. அதை நான் கேட்கணும், நீ எங்கே இங்கே, எதுக்கு இந்த ஆள் கூட நின்று பேசிகிட்டு இருக்க, இந்த ஆளை பற்றி உனக்கு தெரியாதுன்னு நினைக்கிறேன், ரொம்ப மோசமான கேரக்டர் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன என்னையே மோசமான கேரக்டர்னு சொல்கிறீங்க பிரதர் அப்படின்றாங்க அவங்க. அடிச்சு நீ எதுக்குடா என்ன பிரதர்னு கூப்பிடுற, இங்கேருந்து கிளம்பு, எந்த பொண்ணுங்களை பார்த்தாலும் இந்த மாதிரி வலிஞ்சிக்கிட்டு பேசுறது அப்படி தானே, பொம்பளைங்களை பற்றி உன்னோட மென்டாலிட்டியே ரொம்ப ரொம்ப தப்பானது அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லி திட்டுறாங்க. என்ன முத்து சொல்கிறீங்க, இவர் ஏற்கனவே உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு. அதை ஏன் கேட்குறீங்க, சரி விடுங்க, அந்த விஷயம் வேண்டாம், தேவையில்லாதது, நீ வீட்டுக்கு போ அப்படின்னு சொல்லிட்டு ரோஹிணியை வீட்டுக்கு அனுப்புகிறாங்க. இல்லை இல்லை நீ தனியாக போக வேண்டாம், என் கூட வா, நான் ட்ராப் பண்ணுறேன்னு சொல்லிட்டு கையில் சைகை பண்ணிடுறாங்க. கிளம்பு நான் அப்புறம் பேசுகிறேன் ப்ளீஸ் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பிஏவும் போயிடுறாங்க. இப்போ ரோஹிணியை முத்து கேட்குறாங்க, அந்த ஆளுக்கும் உனக்கும் என்ன சம்மந்தம், எதுக்காக அந்த ஆள்கிட்ட நின்று பேசிட்டு இருந்த அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை ஏதோ அட்ரஸ் கேட்டார், எனக்கு டீட்டெயிலாக சொல்ல தெரியல, அதான் வித்யா கிட்ட கேட்டு சொல்லலாமா அப்படின்லாம் சொல்லிட்டுன்னு, ஏதோ கையை ஆட்டி ஆட்டி பேசிக்கிட்டு இருந்தியே அப்படின்னு. அதான் அவர் சொல்கிற அட்ரஸ் இந்த பக்கம் இருக்குமா அந்த பக்கம் இருக்குமான்னு கெஸ் பண்ணிக்கிட்டு இருந்தேன் அப்படின்னு. இந்த ஏரியா தானே தெரியுமா, என்ன அட்ரஸ் கேட்டான் அவன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முத்து கேட்கும்போது, தெரியல அந்த ஆள் பார்க்கறதுக்கே ஒரு மாதிரி இருந்தான், ஒரு வேளை குடிச்சிருந்தானா என்னன்னு தெரியல, ஏதோ ஒரு தெரு பேர் சொல்லி கேட்டான், எனக்கு தெரியலன்னு சொன்னேன், திரும்ப திரும்ப என்கிட்ட பேச்சுக்கிட்டு கொடுத்துக்கிட்டே இருந்தான், ஒரு பொறுக்கி மாதிரி பிஹேவ் பண்ணிட்டு இருந்தான் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓ இன்னமும் அவன் திருந்தலை போல இருக்கு அப்படின்னு. அப்படின்னா புரியலையே அப்படின்றாங்க. அவன் சரியான பொறுக்கிங்க, அவன் அவன்கிட்ட எல்லாம் பேசாதீங்க இனிமே அப்படின்ட்டு. ஆமாம் டெய்லி அவன் கூட போய் நின்று பேசிட்டு இருக்கேனா அப்படின்றாங்க. இல்லை ஒரு பேச்சுக்கு சொல்கிறேன், குடிச்சிட்டு நின்று பேசுகிறவங்க அந்த மாதிரி ஆளுங்கிட்டலாம் நீ எப்பவுமே நின்று பேசாத, உனக்கு தான் அந்த அசிங்கம் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லி ரோஹிணியை சேஃப் ஜோனில் வைக்கணும்ட்டு வீட்டுக்கு கூப்பிட்டு போகிறாரு. ஆனால் thanks முத்து அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு எதுக்கு thanks, வே யாராக இருந்தாலும் இந்த இந்த விஷயத்த நான் பண்ணியிருப்பேன், ரோஹிணின்றதுக்காகலாம் பண்ணலை அப்படிங்கிற மாதிரியும் சொல்கிறாங்க. பாரு thanks சொன்னால் கூட அதை பெருந்தன்மையை ஏற்றுக்க முடியுதான்னு லூஸு அப்படின்னு உள்ளுக்குள்ளே திட்டிக்கிறாங்க. அதுக்கப்புறமா வீட்டுக்கு போயிடுறாங்க. போனதுக்கப்புறம் மனோஜ் கிட்ட கேட்குறாங்க, ஏண்டா எங்கேயாவது வெளியில் போகணும் அப்படின்னு ரோஹிணி நினச்சா கூட்டு போக முடியாதா உன்னால், தனியாக அனுப்புவியா அப்படின்னு. ஏன் எதுக்காக அப்படி கேட்குற அப்படின்ட்டு. இன்னைக்கு அப்படின்னு சொல்லி ஏதோ அந்த விஷயத்தை பற்றி சொல்ல வராங்க. முத்து வேண்டாம் விடுங்க, அவரு ஸ்டோரில் பிஸியாக இருந்திருப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் சாப்பிட கொட்டிக்கிறதுக்கு மட்டும் கரெக்டாக டைமுக்கு வந்துட தெரியுதா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ரோஹிணி வா வா மனோஜ் சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு, எங்கே மீனாவை காணோம் அப்படின்றாங்க. மீனா இல்லாட்டினா என்ன, நான் பரிமாறுறேன் வா அப்படின்னு வாங்க அப்படின்னு முத்துவை கூப்பிடுறாங்க. என்ன சொல்ற, நீ சாப்பாடு பரிமாறுறியா அப்படின்னு ரோஹிணியை கேட்குறாங்க. என்னைக்காவது நீ அண்ணிங்கிற மரியாதையை ரோஹிணி கொடுத்துருக்கியா? ஆனால் ரோஹிணி பார்த்தியா எவ்வளோ கேரிங்காக நடந்துக்கிறா இந்த வீட்டோட மூத்த மருமகளா அப்படின்னு சொல்கிறாங்க. ஏண்டா தட்டில் ரெண்டு தோசையை போட்டு சாப்பாடு போட்டு கொடுக்கறது க நல்லா பொறுப்பாக நடந்துக்கிறதுக்கு அர்த்தமாடா, அக்கறையாக நடந்துக்கிறதுக்கு அர்த்தமாடா அப்படின்னு சொல்லி கேட்டு பயங்கரமாக கிண்டல் பண்ணுறாரு. நீ சும்மா இரு மனோஜ், எதாவது பேசிக்கிட்டு இருப்ப அப்படின்னு சாப்பாடு பரிமாறுறாங்க. முத்து மேலே ஒரு ஜஸ்ட் ஒரு சிம்பத்தியை உருவாக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க முத்துக்கிட்ட. ஏன்னா அந்த பியை வந்து முத்துக்கிட்ட ஏதாவது சொன்னால் கூட முத்து நம்பக்கூடாது, ஏதாவது நமக்கு சாதகமாக முத்து யோசிக்கணும் அப்படிங்கிறது தான் ரோஹிணியோட எண்ணம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம மீனாவும் முத்துவும் மீனா வந்ததுக்கப்புறம் பேசுகிறாங்க. எப்படி நம்ம இன்னும் அந்த ஏழு சவரன் நகையை ரெடி பண்ண போகிறோம், ஆறு சவரன் ஏற்கனவே இருக்குதுன்னு உங்கள் அம்மா சொன்னாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை என்னால் எதுவும் பெருசாக ரெடி பண்ண முடியாது, எங்கேயாவது கடன் தான் வாங்கணும் அப்படின்ட்டு. ஏதோ சேர்த்து வச்சிருக்கேன்னு சொன்னியே அப்படின்றாங்க. அதுக்கு பெரிய அளவில் நகை வாங்குற அளவுக்கெல்லாம் இருக்காது, ஏதோ கொஞ்சம் இருக்கும், ஆனால் நான் ஸ்ருதி கிட்ட கடன் கேட்கலான்னு இருக்கேன் அப்படின்றாங்க. அவங்க தான் ஏதோ ரெஸ்டாரண்ட் அது இதுன்னு பிளான்ல இருக்காங்களே அப்படின்ட்டு. இல்லை நான் கேட்டால் கண்டிப்பாக கொடுப்பாங்க, அவங்க ரெஸ்டாரண்ட் ஓப்பன் பண்ணுற அந்த சமயத்துக்குள்ளே நம்ம திருப்பி கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுவும் சரிதான், நீ வேணா ஒரு வார்த்தை கேட்டுப்பாரு அப்படின்ட்டு. நீங்கள் ஏதாவது ரெடி பண்ண முடியுமா அப்படின்னு கேட்குறாங்க. கண்டிப்பாக நான் ரெடி பண்ணணும், நிறைய செல்வம் கிட்ட கேட்டிருக்கேன், அதே மாதிரி இன்னும் கூட ஒர்க் பண்ணுற எல்லாருக்கிட்டையுமே கேட்டிருக்கேன். இந்த கல்யாணம் முடியறதுக்குள்ளே எனக்கு பயங்கர டென்ஷன் இருக்க போகுது, கல்யாணத்தை நல்லபடியாக முடிக்கணும்னு அப்படின்றாங்க. அப்புறம் நான் இன்னொரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன், அந்த அருண் எனக்கு ஃபோன் பண்ணியிருந்தான் அப்படின்ட்டு. என்ன சொல்கிறீங்க அப்படின்ட்டு. ஏதாவது சண்டை போட்டுக்கிட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு மீனா பதறிட்டு கேட்குறாங்க. நீ எதுக்கு இப்போ இவ்வளோ பதற, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் சாதாரணமாக தான் பேசினாப்புல. ஃபோன் பண்ணி நீங்கள் ப பதிமூணு சவரன் நகை சொல்லியிருக்கீங்க, கம்மியாக போட்டிங்கன்னா சபையில் எனக்கு அசிங்கமாக போயிடும், அதனால சொன்னபடி போட்டுருங்க, இல்லைனா போட முடியாதுன்னு சொல்லிடுங்க, நான் சொந்தக்காரங்கக்கிட்டையும் அதே சொல்லிக்கிறேன் அப்படின்னு சொன்னார் அப்படின்ட்டு. அதுக்கு நீங்கள் என்ன சொன்னீங்க அப்படின்னு சந்தேகமாக மீனா கேட்க, நீ ஏன் என்ன சந்தேகப்படுற அப்படின்ட்டாங்க. இல்லை நான் சந்தேகமெல்லாம் படல, கண்டிப்பாக நீங்கள் ஏதாவது தேவையில்லாம தான் சொல்லியிருப்பீங்க, அதுக்காக தான் கேட்குறேன் அப்படின்னு சொல்லவும், சரி சரி நான் ஆக்சுவலாக என்ன சொன்னேன்னா, நீங்கள் ஏன் பதிமூணு சவரன் போடுறாங்க அப்படின்னு சொல்ல போகிறீங்க, நீங்கள் தான் பெருந்தன்மையான ஆளாச்சே, அதனால அவங்க ஏதோ போடுறேன்னு சொல்லியிருக்காங்க, அவங்க இஷ்டம், அது போட்டாலும் சரி போடாட்டினாலும் சரி, என் ஒய்ஃபுக்கு என்ன வேணுமோ அதை நான் வாங்கி கொடுத்துப்பேன் அப்படின்னு சொல்லிடுங்க, நீங்கள் எதுக்கு பதிமூணு சவரன் போடுறாங்கன்னு சொல்ல போகிறீங்க அப்படின்லாம் சொல்லிட்டு சும்மா உசுப்பேத்தி விட்டுட்டேன் அப்படின்றாங்க. ஏங்க இந்த வேலை, நாங்கள் போட்டுருவோன்னு சொல்ல வேண்டியது தானே அப்படின்னு. முன்ன பின்ன ஆயிடுச்சுன்னா அதுக்கு ஏதாவது ஒரு பேச்சு வரும், அவன் எப்படான்னு இருக்கான் என்னை அவமானப்படுத்துறதுக்கு, தேவையில்லாதது மீனா இதெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு, நீங்கள் பேசியிருக்கிறது தான் தேவையில்லாதது, எப்படியும் நம்ம வாங்கி தரதான் போகிறோம், அப்புறம் எதுக்கு அந்த ஆள்கிட்ட நீங்கள் இப்படியெல்லாம் பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு, புருஷனை யாராவது ஏதாவது சொல்லிடக்கூடாதுன்னு நினச்சிடக்கூடாதுன்னு உனக்கு அவ்வளோ கஷ்டமாக இருக்குல்ல அப்படின்ட்டு. ஏன் இருக்காதா அப்படின்னு மீனா ஒரு பக்கம் ரொம்ப ரொமான்டிக்காக பேசிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் ஸ்ருதியும் ரவியும் வந்துடுறாங்க. அவங்க வரவும் சரி நான் ஸ்ருதி கிட்ட பேசுகிறேன் அப்படின்னு போயிட்டு கேட்குறாங்க. அதுவும் கிச்சனில் காஃபி போட்டுட்டு இருக்கும்போது கேட்குறாங்க, ஸ்ருதி உங்களுக்கு காஃபி ஸ்ட்ராங்காக வேணுமா லைட்டாக வேணுமா அப்படின்லாம் சொல்லிட்டு. நீங்கள் ஏதோ என்கிட்ட கேட்கணும்னு நினைக்கிறீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியுது, அதனால கேளுங்க, காஃபி எப்பவும் போல இருந்தால் போதும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரிங்க ஸ்ருதி அப்படின்னு சொல்லிட்டு, சரி கேளுங்க என்ன வேணும்னு அப்படின்றாங்க. இருங்க ஒரு நிமிஷம் அப்படின்னு சொல்லிட்டு காஃபியை போட்டு அவங்க கையில் கொடுத்துட்டு இப்போ நான் கேட்கவா அப்படின்றாங்க. ஐயோ மீனா கேளுங்களேன் அப்படின்றாங்க.
எனக்கு கொஞ்சம் பணம் வேணும் அப்படின்னு சொல்கிறாங்க. எதுக்காக, என்னாச்சு அப்படின்னு. ஓ சீதாவோட கல்யாணத்துக்கா அப்படின்றாங்க. அதுக்கப்புறமா ஆமாம், நாங்கள் பதிமூணு சவரன் நகை கொடுக்குறோன்னு சொல்லியிருக்கேன், ஆனால் பத்து ச ஆறு சவரன் தான் இருக்குது, கொஞ்சம் பணம் இருக்குது, மீதி பணத்துக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல, ஒரு மூணு லட்ச ரூபாய் பணம் நீங்கள் கொடுக்க முடியுமா அப்படின்னு கேட்குறாங்க. நிஜமாவே நீங்கள் என்கிட்ட பணம் கேட்குறீங்களா அப்படின்ட்டு. ஏன் அப்படி கேட்குறீங்கன்ட்டு. இல்லை, கூட பிறந்தவங்களை ஆம்பளை பசங்களே வந்து பெருசாக எடுத்துக்க மாட்டாங்க, அவங்கள கவனிக்க மாட்டாங்க, நீங்கள் பொண்ணு, உங்கள் தங்கச்சிக்கு எல்லாம் பண்ணணும்னு நினைக்கிறீங்களே, முத்து ஓகே சொல்லிட்டாரா அப்படின்னு. ஆ அவர் ஓகே சொல்லிட்டாரு, அவருமே கொஞ்சம் பணம் ரெடி பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க, பத்தாததுக்கு தான் உங்ககிட்ட கேட்குறேன் அப்படின்னு. நீங்கள் ஃபஸ்ட்டு எங்கிட்ட எல்லாம் வந்து கேட்டிருக்கணும் அப்படின்ட்டு சொல்கிறாங்க. என்ன சொல்கிறீங்க அப்படின்ட்டு. ஆமாம், சீதா எனக்கெல்லாம் எவ்வளோ ஹெல்ப் பண்ணியிருக்காங்க, அவங்களுக்காக நான் இது கூட பண்ண மாட்டேனா, அவங்களுக்காக நான் மூணு சவரன் நகை வாங்கி தர போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன சொல்கிறீங்க அப்படின்ட்டு. ஆமாம், நீங்கள் மாப்பிள்ளை வீட்டுக்கு போடணும்னு சொன்னீங்கல்ல, அந்த மூணு சவரன் நகையை செயினை நான் வாங்கி கொடுத்துட்றேன், என்னோட கிஃப்ட் அது சீதாவோட கல்யாணத்துக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. நிஜமாவா அப்படின்னு. ஆமாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷம் அப்படின்ட்டு இதை போய் நம்ம மீனா முத்துக்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அது வந்து அவங்களுக்கு கொஞ்சம் ப்ரெஸ்டீஜான விஷயம் ஆயிடுச்சு ரோஹிணிக்கு. இப்போது நம்ம ஸ்ருதி தனியாக ரூமில் இருக்கும்போது போய் கேட்குறாங்க, நான் ஒரு எமர்ஜென்சின்னு சொல்லி உங்ககிட்ட பணம் கேட்டேன், நீங்கள் கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டீங்க, ஆனால் மீனா கேட்ட உடனே மூணு ச சவரன் செயின் வாங்கி கொடுக்குறேன் சீதாவுக்குன்னு சொல்கிறீங்க, அப்போது நான் என்ன வேறையும் அவங்கள வேறையும் தானே பார்க்குறீங்க அப்படின்னு. நீங்கள் ஆண்டிக்கு ஐஸ் வைக்கிறதுக்காக பணம் கேட்டீங்க, அதுவும் நீங்கள் தேவையில்லாத வேலையெல்லாம் பண் பண்ணிட்டீங்க, உங்களுக்கு என்ன ஹெல்ப் பண்ணணும்னு எனக்கு தோணலை, ஆனால் மீனா கேட்டது அவங்க தங்கச்சியோட கல்யாணத்துக்கு. இந்த காலத்தில் பாய்ஸே வந்து கூட பிறந்தவங்களை பற்றி யோசிக்க மாட்டாங்க. மீனா அவங்க கையில் வசதி பெருசாக இல்லைனா கூட கூட பிறந்தவங்களை பார்க்கணும், அவங்கள சந்தோஷமாக வச்சுக்கணும்னு நினைக்கிறாங்கல்ல, அந்த அன்புக்காக தான் நான் இதை பண்ணணும்னு நினச்சேன். எல்லாத்துக்கும் மேலே அவங்க சீதாவை எப்படி பார்க்குறாங்களோ அதே மாதிரி எங்கிட்டையும் எல்லா வித அன்பையும் கொட்டியிருக்காங்க, அவங்களுக்காக நான் இதை கூட பண்ணாட்டினா எப்படின்னு சொல்லி மூஞ்சில் அடிச்ச மாதிரி பேசுகிறாங்க. நல்லா புரியுது உங்களுக்கு என்ன பிடிக்கவே பிடிக்காது, மீனாவை தானே பிடிக்கும் அப்படின்னு. இதில் உங்களுக்கு எப்போ சந்தேகம் வந்துச்சு அப்படின்னு கேட்குறாங்க. இதை விட வேற யாராலையும் என்னை அசிங்கப்படுத்த முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ரோஹிணி அங்கேருந்து போயிடுறாங்க. இப்போது மனோஜ் கிட்ட இந்த விஷயத்தை எல்லாத்தையும் சொல்லிட்டு இருக்காங்க. என்னமோ பண்ணிட்டு போறா வீடு, நீ எதுக்கு அவகிட்ட போய் பணம் கேட்ட அப்படின்றாங்க. எனக்கு கொஞ்சம் பணம் தேவைப்படுது அதான் கேட்டேன்னு, அம்மாவுக்கு கொடுக்க வேண்டியது தான் கொடுத்துட்டல, அப்புறம் என்ன அப்படின்றாங்க. ஏன்னா ரோஹிணி இப்போவாச்சும் அவங்க கிட்ட பணம் கேட்கலாம், இருந்தால் கண்டிப்பாக கொடுப்பாங்க அப்படின்லாம் யோசிச்சுட்டு இருந்தாங்க. பட் அதுக்குமே வழி இல்லாமல் போயிருச்சு. வித்யா கிட்ட கேட்க முடியாது, முருகன் கிட்டேயும் கேட்க முடியாது, சிட்டி கிட்ட பேசுறதே இல்லை. ஸோ எல்லா இடத்துலையுமே வந்து அடிச்சுட்டாங்கன்றது. மறுபடியும் ஏதாவது ஹெல்ப் வேணும்னா ஸ்ருதியோட அம்மா அப்பா வந்து கேட்க சொல்லியிருந்தாங்க. அது யோசனை வருது மனோஜ் கிட்ட பேசுறதுக்கு, பேசிட்டு இருக்கும்போது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சரி நான் வெளியே போயிட்டு வரேன், கொஞ்சம் நேரத்தில் வந்துருவேன்னு சொல்லி கிளம்பி போகிறாங்க. அங்கே வந்து ரோஹிணி பயங்கரமான ஒரு வேலையை வந்து பார்த்து விட்டுட்டு வந்துடுறாங்க. எப்படின்னா, நம்ம ஸ்ருதி ரெஸ்டாரண்ட்டை ஓப்பன் பண்ணுறதா தானே உங்ககிட்ட பணம் வாங்கினாங்க, ஆனால் மீனாவோட தங்கச்சி கல்யாணத்துக்கு மூணு சவரன் நகை வாங்கி கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. நீ என்ன எப்போ என்ன ஹெல்ப் வேணும்னாலும் நான் பண்ணுறேன், என்கிட்ட கேளுங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. இதெல்லாம் ரொம்ப அதிகம், மீனாவுக்காக இதெல்லாம் பண்ணணுமா ஸ்ருதி, நீங்கள் கொஞ்சம் கண்டிக்க மாட்டீங்களா அங்கிள் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கக்கிட்ட இதை பற்றி பேசவும் எவ்வளவோ முறை சொல்லியாச்சு, அவள் கேட்க மாட்டேங்கிறா. என்ன இருந்தாலும் அவங்க கைக்குள்ளே போட்டுக்கிட்டு என் பொண்ணுக்கிட்ட இருந்து எல்லாத்தையும் வாங்கி சாப்பிட்டுடுறாங்க அப்படின்னு நம்ம ஸ்ருதியோட அம்மாவும் அப்பாவும் பேசிகிட்டு இருக்காங்க. அப்போது நம்ம ரோஹிணி இருந்துட்டு, இல்லை இந்த இதுக்கு மேலேயும் அவங்க ரெண்டு பேரும் அந்த வீட்டில் இருந்தாங்கன்னா கண்டிப்பாக அவங்க கிட்டே இருக்கிற எல்லாத்தையுமே சுரண்டி சாப்பிட்டுடுவாங்க மீனாவும் முத்துவும். வேண்டாமே, நீங்கள் அவங்கள எப்படியாவது உங்கள் கூட கூட்டிகிட்டு வந்து வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்கு மௌலே அப்படின்னு சொல்லி அவர் அவரோட பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து பேச ஆரம்பிக்கிறாரு. ஆக்சுவலி நான் உங்ககிட்ட இதை பற்றி ஹெல்ப் கேட்கணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன், ஆனால் நீ எப்படி இந்த விஷயத்தை கண்டுபிடிச்ச அப்படின்றாங்க. இல்லை எனக்கு கொஞ்சம் பணம் தேவைப்பட்டுச்சு, ஸ்ருதியால் ஹெல்ப் பண்ண முடியுமான்னு கேட்டேன், உனக்கெல்லாம் என்னால் ஹெல்ப் பண்ண முடியாதுன்னு மூஞ்சில் அடிச்ச மாதிரி சொல்லிட்டா அப்படின்றாங்க. பாரு நல்லவங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும்னு அவளுக்கு தோண மாட்டேங்குது அப்படின்ற மாதிரி சும்மா ஐஸ் வைக்கிறாங்க இவங்க ரெண்டு பேரும். அங்கிள் ஆண்டி எனக்கு ஒரு பத்து லட்ச ரூபாய் பணம் தேவைப்படுது, உங்களால் கொடுக்க முடியுமா? கண்டிப்பாக நான் சீக்கிரமாகவே கொடுத்துருவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏற்கனவே நான் என்கிட்ட இருந்து ரெண்டு லட்ச ரூபாய் வாங்கிட்டு போயிருக்கேன், இன்னும் பத்து லட்சம் கேட்குறேன், நான் உனக்கு பதினஞ்சு லட்ச ரூபாய் பணம் கூட கொடுக்குறேன், ஆனால் நான் கேட்குற ஒரு விஷயத்த நீ பண்ணணும் அப்படின்னு அந்த ஸ்ருதியோட அம்மா கேட்குறாங்க. ஆனால் நீ அந்த பணத்தை திருப்பி கொடுக்கவே வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு, நிஜமாவா ஆண்டி அப்படின்றாங்க. ஆமாம் அப்படின்ட்டு. சரி ஓகே, உங்களுக்கு என்ன ஹெல்ப் வேணும் அப்படின்னு ரோகிணி கேட்குறாங்க. ஒன்றும் இல்லை, நீ இப்போ சொன்னல ஸ்ருதியும் ரவியும் அந்த வீட்டில் இருக்கிற வரைக்கும் அவங்க சந்தோஷமாக இருக்க மாட்டாங்க, அவங்க கிட்ட இருக்கிறது எல்லாத்தையும் எல்லாரும் பிடுங்கி சாப்பிட்டுருவாங்க அப்படின்னு. அது நடக்கக்கூடாதுன்னா நீங்கள் அவங்க அவங்க ரெண்டு பேரும் வீட்டை விட்டு வெளியே வர்றதுக்கு நீ தான் ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு. நான் என்ன பண்ண முடியும், நீங்கள் தான் ஏதாவது பேசி வெளியே கூட்டிகிட்டு வரணும்னு. நான் நிறைய முறை பேசி பார்த்தாச்சு, அவ எதுவுமே கேட்க மாட்டேங்கிறா. ஏதாவது ஒரு பிரச்சனை நடக்கணும், மீ மீனாவுக்கும் ஸ்ருதிக்கும் ஏதாவது ஒரு சண்டை வரணும், அப்போது அவங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சிருவாங்க. அந்த வீட்டில் நமக்குன்னு யாரும் சப்போர்ட் பண்ண இல்லைன்னு அவளுக்கு தெரிஞ்சதுனாவே கண்டிப்பாக நாங்கள் சொல்கிறத கேட்பா, அவளும் கிளம்பி வந்துருவா. இதை மட்டும் உன்னால் பண்ண முடிஞ்சதுன்னா நீ கேட்ட அந்த பணத்துக்கும் அதிகமாகவே நான் கொடுக்குறேன், நீ திருப்பியும் கொடுக்க வேண்டாம் அப்படின்ட்டு. ஐயோ எவ்வளோ பெரிய ஆஃபர் அப்படின்னு யோசிச்சுட்டு ஸ்ருதி அந்த வீட்டில் இருக்கிறது நமக்குமே கொஞ்சம் தப்பு கஷ்டம் தானே, அவள் ரொம்ப ஓவராக தானே பண்ணுறா அப்படின்னு யோசிச்சுட்டு, சரிங்க ஆண்டி உங்களுக்காக நான் இதை பண்ணுறேன் அப்படின்ட்டு. சரி ஓகே இரு நான் பணம் எடுத்துகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போய் பத்து லட்ச ரூபாய் பணத்தை எடுத்துகிட்டு வந்து ரோஹிணி கிட்ட கொடுக்குறாங்க. நிஜமாவே இந்த பணத்தை நான் எடுத்துக்கலாமா அப்படின்னு கேட்குறாங்க. இது அட்வான்ஸ், இன்னும் நான் அஞ்சு லட்சம் இல்லை பத்து லட்சம் கூட கொடுக்குறேன், ஆனால் நான் கேட்டதை மட்டும் நீ பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நீ அதை பண்ணி முடிச்சிட்டேன்னா மீதி பணத்தை நான் உனக்கு கண்டிப்பாக கொடுப்பேன் அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. எனக்கு இதுவே பெரிய அமௌண்ட்டு தான், ரொம்ப தக்க சமயத்தில் எனக்கு கிடைச்சிருக்கு, ரொம்ப சந்தோஷம் அப்படின்லாம் சொல்லிட்டோம். சீக்கிரமாகவே நீங்கள் சொன்னதை நான் செஞ்சு முடிச்சுட்டு உங்ககிட்ட வந்து நிற்கிறேன் அப்படின்னு ரோஹிணி அங்கேருந்து ரொம்ப பய பயங்கர சந்தோஷத்தோடு போகிறாங்க. அதுக்கப்புறம் அந்த ஆளுக்கு, அதாவது அந்த பிஏவுக்கு ஃபோன் பண்ணி பணத்தை கொடுக்குறேன் பார்க்குக்கு வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அவளை வந்து நம்புறதில்ல, ரோஹிணியை வந்து அந்த ஆள் நம்புறதில்ல. இவ்வளோ சீக்கிரமா ஐம்பதாயிரம் கேட்டாலே எத்தனை நாள் கழிச்சு தான் கொடுப்பா அப்படின்லாம் யோசிச்சுட்டு முத்துவுக்கு ஃபோன் பண்ணி வர சொல்லிடுறாங்க. முத்து வரும்போது ரோஹிணி கிட்ட நிஜமாவே பணம் இருக்குது. முத்துக்கிட்ட எல்லா விஷயத்தையும் அந்த பிஏ சொல்லிட்டாரு. ரோஹிணி பணம் கொடுப்பாங்க அப்படிங்கிறத அவர் எதிர்பார்க்காததுனால வேற ஏதாவது ஆளை வச்சு அடிக்கிறதுக்கு செட் பண்ணிட்டாலோ என்னமோன்னு தான் பயந்துட்டு இருக்காரு அவரு. இப்போ ரோஹிணி சொன்னதை, ரோஹிணி இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்கான்னு சொல்லும்போது அவர் முத்து நம்பலை. இப்போ கூட வரவும் ரோஹிணி அங்கே இவருக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு தெரிஞ்சதுமே முத்துவுக்கு புரிஞ்சிருச்சு. ரெண்டு பேரும் ஒன்றா வராங்கன்னு தெரிஞ்சு நம்ம ரோஹிணி அங்கேருந்து எஸ்கேப் ஆகி வீட்டுக்கு போயிடுறாங்க. இப்போ முத்து பயங்கர கோவத்தோட வீட்டுக்கு வந்து, எதுக்காக நீ அந்த பி அந்த ஆளை பார்க்க போன, அவங்க அந்த ஆள் உன்னை பற்றி எது ஏதோ சொல்கிறான், அதெல்லாம் உண்மையா அப்படின்னு கேட்குறாங்க.
எந்த ஆளு யாரு என்ன சொன்னது அப்படின்னு மனோஜ் கேட்குறாரு. அவர் முன்னாடி சொன்னால் அவங்க வாழ்க்கைக்குள்ள ஏதாவது பிரச்சனை வரும்னு முத்து யோசிக்கல. ஏன்னா அவங்க சொன்னதெல்லாம் ரொம்ப மோசமான விஷயம். உன் பேர் நிஜமாவே கல்யாணியா இல்லை ரோஹிணியா, அது மட்டும் எனக்கு ஃபர்ஸ்ட் பதில் சொல்லு, மீதி எல்லாத்தையும் நான் முடிவு பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லி முத்து கேட்குறாரு. ரோஹிணி திரு திருன்னு முழு முழிக்கிறாங்க. அதட்டு கத்தவும் அழ ஆரம்பிச்சிடுறாங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது, ரோஹிணி உண்மையை ஒத்துக்க போறாங்களா என்ன அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. Thank you.